பிரியமான தேவஜனங்களே, இந்த நாளில் டெய்லி அணி மூலியமா உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆமென். எத்தனை பேருக்கு சந்தோஷமாக இருக்குது? லேலூயா, லேலூயா. சந்தோஷமாக இருக்கிறங்க. ஒரு விசை கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. டெய்லி அணியில் கர்த்தாவே, இந்த நாளையில் உடைய வார்த்தை கேட்க கிருபை செய்தீரே, உமக்கு நன்றி, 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 நன்றி. என் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கி உங்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. லேலூயா. என்னன்னு சொன்னால், இன்றைக்கி நம்முடைய ஊழியர் பாஸ்டர் ஆரோன் ஜோசப் அவர்கள் இன்னைக்கு தர்மபுரி மாவட்டம் Salem main road Senthil Nagar Vincent திருமண கல்யாண மண்டபத்தில் இன்றைக்கி அற்புத சுகமளிக்கும் கூட்டம் நடக்கிறது. காலைல 9:30லேருந்து நடக்கிற போது அந்த பகுதியில் இருக்கிற ஜனங்கள் எல்லாம் அதில் போய் கலந்துட்டு கர்த்தருடைய அற்புத சுகத்தை பெற்றுக்கொண்டு விடுதலையை பெற்றுக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. என் தேவ பிள்ளைகளை இதுக்காகவும் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் அந்த கூடி வருகிற எல்லா பிள்ளைகளுக்கும் கர்த்தர் அற்புதம் அடையாளங்களை செய்யணும். கர்த்தர் வார்த்தையினால இடைப்படணும். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கணும். அதுக்காக எல்லா ஒரு விசை ஜெபம் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நாளைக்கு காலை 10 மணிக்கு கிறிஸ்துநாதர் ஆலயத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டம் அங்கே காலை 10 மணிக்கு சுகமளிக்க கூட்டம் தான் நடக்கிறது. அங்கேயும் நம்முடைய ஊழியர் பாஸ்டர் ஆரோன் ஜோசப் அவர்கள் செய்தி கொடுக்குறாங்க. அங்கே கலந்து கொள்ளுகிற மக்களுக்கு கர்த்தர் விடுதலையை தரணும். பெரிய பெரிய அற்புதங்களை செய்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். அல்லேலூயா. இதுக்காக கர்த்தரிடத்துல நல்லா வேண்டிக் கொள்ளுங்க. கர்த்தர் எங்களை ஊழியரை நல்லா பயன்படுத்தணும். அங்கே கூடுகிற மக்கள் வறுமையாக திரும்பக்கூடாது. எல்லாருக்கும் கர்த்தர் அற்புதத்தை செய்யணும். இதுக்காக ஆயத்தம் பண்ணுகிற இந்த நபர்களுக்கு ஒரு கர்த்தர் அன்பரை ஸ்தோத்தரிக்கிறேன். இது போல ஒரு நல்ல ஒரு கூட்டத்தை தருணத்தை கர்த்தர் உண்டு பண்ணாரே என்று சொல்லி திருப்தி அடைந்து கர்த்தருக்கு மனமகிழ்ச்சியாக ஸ்தோத்திரம் செலுத்த கர்த்தர் உதவி செய்யணும். லேலூயா. இதுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணிக்கிங்க, ஜெபம் பண்ணிக்கிங்க. நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் உங்களை நடத்துவார், ஊழியரை நடத்துவார், கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போவோமா? இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 40வது அதிகாரம் 27வது வசனம் இப்படியா சொல்லப்படுகிறது. யாக்கோபே, இஸ்ரவேலே, என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று என்றும் என் நியாயம் என் தேவனிடத்தில் எட்டாமல் போயிற்றும் என்றும் நீ சொல்வானேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, என் வழி கர்த்தருக்கு மறைவாக இருக்கிறது, என் நியாயம் கர்த்தருக்கு எட்டாமல் இருக்கிறது. ஹல்லேலூயா. இன்னைக்கு எல்லாருடைய பிரச்சனை என்னன்னா இதுதான். நான் நியாயமாக நடக்கிறேன், நீதியாக நடக்கிறேன், உண்மையாக பேசுகிறேன், சுத்தமாக வாழ்கிறேன், என் நீதி எங்கே? என் நியாயம் எங்கே? என் வழி நேர் வழியாக இருக்கிறது. கூடுமான அளவுக்கு நான் பரிசுத்தமான வழியில் நடக்கிறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் சத்திய வழியில் நடக்கிறேன். அநியாயத்தில் கையிடுகிறது இல்லை, துரோகத்தை பண்ணுறது இல்லை, துன்மார்க்கனுடைய ஆலோசனையை கேட்கறது இல்லை. இப்படி சொல்கிறோம், என் நியாயம் எங்கே? என் நீதி எங்கே? என் உண்மை எங்கே? ஐயோ, இந்த ஜனங்களுக்கு புரியாமல் போகட்டும், என் சொந்த பந்தங்களுக்கு புரியாமல் போகட்டும், என் நண்பர்களுக்கு புரியாமல் போகட்டும், என் கூட வேலை செய்கிறவங்களுக்கு புரியாமல் போகட்டும், என்னோட பழகிறவங்களுக்கு கூட புரியாமல் போகட்டும், நான் பேசுறத கூட உண்மைதான்ட்டு நம்பாமல் இருக்கிறவங்க கூட போகட்டும். ஆனால் என் கர்த்தர் அதை அறியணும் இல்லையா? என் கர்த்தர் அதை அறிகிறாரா? என் உண்மையான வழி அறிகிறாரா? என் நீதியான வாழ்க்கையை அறிகிறாரா? இதுதான் ஒவ்வொருத்தருடைய மனதிலையும் போராடுகிற ஒரு வாழ்க்கை. அல்லேலூயா. நான் வழிபடுகிற என் தேவன் நான் உண்மையாய் நடக்கிறேன் என்பதை அறிந்திருக்கிறாரா? அப்படின்னா அறிந்திருந்தா எனக்கு எங்க நியாயம்? அல்லேலூயா. என் நீதிக்கான பலன் எங்க? என் நியாயத்துக்கான பலன் எங்க? என் வழி, நான் கர்த்தருடைய வழியில பிரியமா நடக்கிறேன், அதுக்கான பலன் எங்க? அல்லேலூயா. இன்னைக்கு எல்லாருடைய போராட்டம் அதுதான். ஐயோ, நான் யாருக்கும் மோசம் போக்குறது இல்லை, யாரையும் நான் அபகரிக்கிறது இல்லை, யாருக்கு விரோதமாகவும் நான் போய் நிற்கிறது இல்லை, யாருடைய பொருளையும் நான் இச்சிக்கிறது இல்லை, யாருடையதையும் நான் அதை நாசம் பண்ணணும்னு நினைக்கிறேன், அழிக்கணும்னு நினைக்கிறது இல்லை. என் கர்த்தர் என்னை அறிகிறாரா? அல்லேலூயா. அதுதான் சொல்லு, யாக்கோபே இஸ்ரவேலே, என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று, என்னுடைய வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று, என் நியாயம் தேவனுக்கு எட்டாம போயிற்று என்று எப்படி சொல்லுகிற? அல்லேலூயா. கர்த்தர் அநாதி தேவன். அல்லேலூயா. அதுக்கு கீழே இருக்கிற வசனம் சொல்லுது, பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போகிறதும் இல்லை, அவர் இளைப்படுகிறதும் இல்லை. இதை நீ கேட்டது இல்லையா? அல்லேலூயா. கர்த்தர் சொல்றார், இதை நீ கேட்டதில்லையா? இதை நீ அறிந்ததில்லையா? என் கர்த்தர் நீதியின் தேவன், அவர் நியாயத்தை பட்ட பகலை போல விளங்க பண்ணுகிறவர். அல்லேலூயா. ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாயிருந்தா அவன் சத்துருக்கள் உன் பாதப்படியில வந்து விழுவார்கள். கர்த்தர் சொல்றார், கர்த்தர் வழியை ஆயத்த பண்ணுகிறவர், உனக்கென்று கர்த்தர் பரிசுத்த வழியை ஆயத்த பண்ண, அதில் நீ நடந்து கொண்டு இருக்கிற. கர்த்தர் இதை அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. அறிந்திருக்கிறார். உன் நீதியையும் நேர்மையும் நியாயத்தையும் உன் உண்மையும் பரிசுத்தத்தையும் நீ பண்ணுகிற நல்ல காரியங்களையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் அறியல, கர்த்தருக்கு எட்டல, கர்த்தருக்கு தெரியல என்று சொல்லி இதை உனக்கு பாரமாக்கி கொள்ளாத. கர்த்தர் அது அதன் காலத்திலே கர்த்தர் செய்து முடிப்பார். ஒரு காலம் வரும், ஒரு வேளை வரும். ஹல்லேலூயா. ஒரே ஒரு காலம் கர்த்தர் அதுக்கென்று நியமித்திருக்கிறார். உன்னுடைய நியாயத்தெல்லாம் விளங்க பண்ணுவார். ஹல்லேலூயா. நீ நீதி மார்க்கத்தான் என்று சொல்லி, நீ நீதியுடைய சமூகத்தை சேர்ந்தவன் என்று சொல்லி, ஹல்லேலூயா, நீ பரிசுத்த வர்க்கத்தை சேர்ந்தவன் என்று சொல்லி, நீ கர்த்தருடைய பிள்ளை என்று சொல்லி எல்லா ஜாதி ஜனங்களுக்கும் உன்னுடைய கிரியை வெளிப்படுத்தி, ஹல்லேலூயா, உன் முகத்தை பிரகாசம் பண்ணி உன் கொம்பை உயர்த்துகிறத கர்த்தர் வெளிப்படுத்துகிற ஒரு நாள் இருக்கிறது. ஹல்லேலூயா. இப்பயே நீ சோர்ந்து போகாத. ஹல்லேலூயா. கர்த்தர் சோர்ந்து போகிறவரும் அல்ல, இளைப்படைகிறவரும் அல்ல. ஹல்லேலூயா. அதே போல மறந்து போகிறவரும் அல்ல. ஹல்லேலூயா. கர்த்தர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை, அவருக்கு மறைவாயிற்று என்று நீ சொல்லக்கூடாது. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு அறியல என்று சொல்லி நீ சொல்லக்கூடாது. கர்த்தருக்கு தெரியல என்று சொல்லி அறியக்கூடாது. தெரிஞ்சிருந்தா கர்த்தர் என் நியாயத்தை இப்ப விளங்க பண்ணியிருப்பாரே, என்னை இப்படி பண்ணுகிறார்களே அப்படி பண்ணுகிறார்களே என்று சொல்லி நீ யோசிக்காத. ஹல்லேலூயா. கர்த்தர் பூமியின் கடையாந்தரங்களை எல்லாம் சிருஷ்டித்தவர், அவர் அநாதி தேவன். ஹல்லேலூயா. அவருக்கு மறைவானது ஒன்றும் இல்லை. ஹல்லேலூயா. அவர் எல்லாம் அறிந்திருக்கிறார். ஒரு காலம் வருகிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் உன் நியாயத்தை விளங்க பண்ணுவார். சந்தோஷமா? ஹல்லேலூயா. இனி கர்த்தரிடத்துல இப்படிப்பட்டு முரட்டுவாதம் பண்ணாதீங்க. கர்த்தர் உங்களை அருமையா அறிந்திருக்கிறார். உங்களுடைய மனநிலைமை அறிந்திருக்கிறார். உன்னுடைய மன ஏக்கங்களை அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நீ படுகிற பாடுகளை அறிந்திருக்கிறார். உன் கண்ணீரை அறிந்திருக்கிறார். மறைவிடத்துல போய் நீ அழுகிறது அறிந்திருக்கிறார். உன்னுடைய மனம் கிளாசத்தை அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நன்மை செய்ய போய் என்னை இவ்வளவாய் பழிக்காரராக்கிறார்களே, இவ்வளோ உதவி ஓடி ஓடி செய்தேனே, என்னை இப்படி மோசம் போக்கிட்டார்களே என்று சொல்லி அநியாயம் எனக்கு சுத்தி நடக்கிறது, நான் நீதியல்லவா செய்தேன், நியாயமல்லவா செய்தேன் என்று சொல்லி நீ அங்கலாய்க்காத. கர்த்தர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. உனக்கு கர்த்தர் நீதியை நியாயத்தையும் செய்வார், சீக்கிரத்துல செய்வார். ஹல்லேலூயா. எதிர்பார்த்திருக்கிறியா? எதிர்பார்த்திரு. கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு இன்னும் நீதி வரும், நியாயம் வரும். கர்த்தர் என் தலையை உயர்த்த போற காலம் வருகிறது, கர்த்தர் என்னை உயர்த்த போகிறார் என்று சொல்லி கர்த்தரையே நோக்கி கொண்டிரு. கர்த்தர் உனக்கு சீக்கிரத்துல செய்ய போகிறார். ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணுவோமா? பரலோக பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறப்பா. அந்த கால வேளையிலே உம்மை துதிக்கிறோம். அருமையான ஒரு வார்த்தையை கொடுத்தீங்க டாடி. எங்களுக்கு எல்லாருக்கும் இதுதான் டாடி. என் வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறாரா? என் நேர்மையை கர்த்தர் அறிந்திருக்கிறாரா? என் உண்மையை கர்த்தர் அறிந்திருக்கிறாரா? என் நீதியை கர்த்தர் அறிந்திருக்கிறாரா? என் பக்தியை அறிந்திருக்கிறாரா? இது எல்லாருக்கும் ஒரே இதுதான். என் கர்த்தரின் நாளில எல்லாவற்றையும் அறிகிறவர் நீர் என்று ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிற சொல்லி நீ சோர்ந்து போகாத, என் கர்த்தர் சோர்ந்து போகிறது இல்லை என்று சொல்லி எங்களோடு கூட பேசினீங்கப்பா. கர்த்தர் எங்களை நீங்க நடத்த போகிறீங்கப்பா. சீக்கிரத்தில் எங்கள் நீதியை நியாயத்தை விளங்க பண்ணி சத்துருக்களுக்கு மத்தியில் எங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி எங்க கொம்பை உயர்த்தி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த போறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் பிறந்த நாள் திருநாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காகவும் நான் உம்முடைய சமூகத்துல வேண்டுகிறேன். அவர்களை நீர் ஆசீர்வதிக்கும்படி ஆயிடுச்சு ஜெபிக்கிறேன். உம்முடைய நாமத்தினால் நானும் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வாதம் அவர்களோடு கூட இருந்து ஆண்டவரே பெரிய காரியங்களை அவர்களை அனுபவித்து ஆசீர்வதித்து ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறப்பா. நன்மைகளை சுதந்திரத்து வாழ கர்த்தர் கிருபை செய்யும். ஆசீர்வாதத்து வழிநடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.